Tea Kadai Kitchen சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மள புரோட்டாவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. புரோட்டா அப்படின்னு நினச்சாலே நமக்கு அப்படியே நாக்கில் எச்சி ஊறும். புரோட்டாவையும் அந்த சால்னாவையும் ஊற வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனி தான். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கடைகளில் இந்த புரோட்டா வந்து எப்படி இந்த அளவுக்கு சாஃப்டாக ரெடி பண்ணுறாங்க, இதை பற்றி எங்களுக்கு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட ஆசையை நிவர்த்தி பண்ணுறதுக்காகவும் புரோட்டா எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. புரோட்டாவுக்கு ரொம்ப பேர் போன விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற எங்கள் ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு சிறப்பான ஒரு கடையில் இன்றைக்கி புரோட்டா எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். புரோட்டா ரெடி பண்ணுறதுல நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான டவுட் இருக்கும். அந்த எல்லா விதமான டவுட்டுக்கும் உங்களுக்கு கிளியர் பண்ணுற அளவுக்கு ஏ டு இசட் கம்ப்ளீட்டான ஒரு டிப்ஸை கொடுக்குற மாதிரி இந்த வீடியோ இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம இந்த புரோட்டா ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம்.
வணக்கம், டீ கடை கிச்சன்ல இருந்து இன்னைக்கு நம்ம கடைக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் பரோட்டா போடுறது எப்படின்னு இன்னைக்கு கம்ப்ளீட்டா நான் சொல்லி காட்ட போறேன். நம்ம எடுத்திருக்க மாவு அளவு வந்து நாலு கிலோனே. ஆண்டாள் மைதா பிராண்டட் ஐட்டம், இதுல கலப்படமே கிடையாது. விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல ஆண்டாள் மைதா தான் பெஸ்ட் மைதா. நாலு கிலோ மாவு இது. ஒவ்வொரு ரேட்டுக்கு ஒரு ஒரு மாவு இருக்கும். இது ஆண்டாள் மாதா ஆண்டாள் மைதா மாவு வந்து ஒரிஜினல் குவாலிட்டி, நல்லா சாஃப்டா இருக்கும், இதா இருக்கும். உப்பு வந்து இந்த இந்த அளவு ஒரு கிலோவுக்கு இவ்வளவு கணக்கு. நாலு கிலோ போட்டிருக்கோம், நாலு கிலோ அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இது வந்து நான் வந்து பயன்படுத்துற கப்பு அளவு, அதாவது நாலு கிலோவுக்கு நான் வந்து மென்ஷன் பண்ணி ஊத்துவேன். இது மாதிரி எனக்கு வந்து இது ஒரு அளவு கப்பு மாதிரி. இது வந்து ரெண்டு கப்பு நம்ம தண்ணி ஊத்துறோம் நாலு கிலோ. அதாவது ஒரு கப்பு வந்து ரெண்டு கிலோ அளவு, அதாவது ஒரு கப்பு அளவு. இது வந்து ரெண்டு கிலோவுக்கு. ஆமா, இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு ஊத்திருக்கோம். வேற வந்து நம்ம முட்டை ஆட் பண்ணோம்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதிகமா எல்லாரும் மாலை போட்டிருக்கனால வந்து நம்ம சைவமா தான் ஓட்டுறோம். அதனால முட்டை நம்ம போடணும். நம்ம இன்னும் கொஞ்சம் சுவை தேவைன்னா நம்ம முட்டை வந்து ஊத்திக்கிடலாம். ஆனா நம்ம வந்து இப்ப முட்டை போடலை. நல்லா உப்பை வந்து நல்லா கரைச்சி விடணும். அதனால நல்லா உப்பு அங்கங்கே கட்டி சேர்ந்துருக்கும். கட்டி சேராத அளவுக்கு அம்புட்டையுமே உள்ள நம்ம கையை விட்டு உடச்சி விட்டுறோம். சிமெண்ட் சாந்து குழைக்கிற மாதிரி ஓரமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே. இதுல நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊத்தலாம், தேங்காய் எண்ணெய் ஊத்தி பிணையலாம், நல்லா வாடை இருக்கும், நல்லா மணம் இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊத்தலாம், கொஞ்சம் சீனி சேர்க்கலாம் கலருக்கு. நல்லா சீனி சேர்த்தீங்கன்னா நல்லா கலர் கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ, அதாவது நாலு கிலோங்கிறப்போ ஒரு ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் தான், அதே அதிகம் தான். ஏற்கனவே இந்த மாவுலேயே வந்து நம்ம போற ஹீட்டுக்கு சரியா வரும். அது போடும்போது அது ஒரு அது ஒரு கலரா ஒரு கலர். சீனிக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும். நல்ல ஒரு அளவுக்கு எல்லா மாவும் கட்டி சேராத அளவுக்கு ஃபுல்லா. இப்பதான் நம்ம பிணையும் போது நமக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா அங்கங்க திரண்டு திரடா இருக்கும். உருண்டை போடும்போது கஷ்டம் இருக்கும். அவ்வளவுதான். எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே இங்கிட்டு ஒரு அமுக்கு, இப்படி ஒரு அமுக்கு. இப்ப எல்லாம் மாலை போட்டுக்க டைம்னால நம்ம கடையில கொஞ்சம் பரோட்டா கம்மியா தான் ஓடுது. ஆமா, சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதுக்கேற்ற மாதிரி அப்பப்ப மாவு போட்டு ஏற்றிக்கணும். ரெண்டாவது காலி ஆயிடுச்சு அப்படின்னா தேவை நாங்கள் ரெண்டாவது மாவு போட்டு பிணைஞ்சுக்கிடுவோம். அதாவது நம்ம என்னதான் நம்ம இது பண்றது, இந்த மாவு பிணையிறது தான் மேட்ரே இருக்கு. பரோட்டா யாருனாலும் போடலாம். அந்த கரெக்டான பக்குவத்துல நம்ம எடுத்து மாவை கரெக்டா, ரொம்பவும் டைட் ஆயிடக்கூடாது, ரொம்பவும் லூஸாகவும் இருக்கக்கூடாது. அதாவது பூரிக்கு போடுறப்ப நம்ம டைட்டா இருக்கலாம் மாவு. பூரி போடுறப்ப கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் டைட்டா இருந்தா நல்லா இருக்கும். பரோட்டாவுக்கு வந்து கொஞ்சம் லூஸாகவும் இருக்கணும். அப்பதான் வீசுறதுக்கு ஈஸியா இருக்கும். டைட்டா இருந்துச்சுன்னா வீச்சு வராது, பரோட்டா கொஞ்சம் ரஃப்பா வரும். இந்த மாவை இழுத்து பிணையணும். பிணையறதுதான் மேட்ரு இருக்கு. அண்ணன் பின்னால வந்துட்டாரு. அவ்வளவுதான். அதாவது மாவை எவ்வளவுக்கு எவ்வளவு இழுத்து பிணையிறோமோ அவ்வளவுக்கு அளவு மாவு வந்து இந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். சும்மா நம்ம பிணைஞ்சு வச்சுட்டு இது பண்ணோம்னா வராது. பரோட்டா மாவை பொறுத்து வந்து இழுத்து எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கணும். எல்லாமே ஒண்ணு சேர்ந்தா தான் பரோட்டா வீசுறதுக்கு வரும். நம்ம பூரி சப்பாத்தி வந்து தேய்ப்போம், அதனால அது மேட்ரு கிடையாது. நம்ம இப்ப இது சீசன் டைமா இருக்கனால வர்ற கஸ்டமருக்கு அவங்க எல்லாமே சைவ பரோட்டா இருக்கிறனால முட்டை போடல. முட்டை போட்டா இன்னும் நல்லா இருக்கும். கொஞ்சம் சீனி போடலாம்.
இப்போ இன்னைக்கு சால்னாமா வெஜ்ஜு சால்னாவா?
வெஜ்ஜு சால்னா மாவு கொஞ்சம் அமுக்கி பாருங்க, இந்த பதம் இருக்கணும் பரோட்டாக்கு.
இந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஏன் அப்பனாதான் அமுக்கி வீசுறதுக்கு கரெக்டா இருக்கும். ஹார்டா இருந்துச்சுன்னா அமுக்கும் போதே தேய்க்கும் போதே என்ன அங்கங்க இதாயிரும்.
ஒரு மாஸ்டர் இதானா ஃபினிஷிங் தானா? இதுக்கடுத்து இன்னும் இருக்கா?
ஆஹ் இது வந்து இந்த பக்குவத்தை சொல்லியிருக்கேன்.
ரைட்டு,
இன்னும் பாருங்க, பினிஷிங் வந்து மெழுகு ஏத்தணும் இல்ல, முகம் தெரியணும் மாவுல.
வெறும் ஏத்தணும். புரோட்டா
முகம் தெரிஞ்சாதான் நம்ம பாத்தீங்கன்னா பெரிய பெரிய இடத்துல வந்து ஏன் ரஃபா இருக்குது நம்ம போட்டா சாப்பிட்ற ரஃபா இருக்குன்னா அவங்க மாஸ்டர் வந்து கரெக்டா அழுத்தி தேய்க்க மாட்டாங்க.
மாவு அது தேய்க்க மாட்டாங்க.
மிஷின்ல போடுவாங்க, அது ரெண்டு இழுப்புல வந்துடும்.
ஆ வந்துடும்.
நானே கையில தூக்கி போட்டு வச்சு உருண்டை போட்டுருவாங்க.
போட்டு இப்போ நிறைய கடைகள் என்ன செய்றாங்கன்னா, சும்மா அப்படியே போட்டு மடிச்சுட்டு அப்படியே தட்டி நம்ம ரொட்டி மாதிரி எடுத்து போட்டுருக்காங்க.
ஆமா, ஏன்னா அது உடனே கொஞ்சம் ஊறணும்.
அப்புறம் ஆ ஒரு
கரெக்டான பக்குவத்துல எடுத்தா தான் எதுவுமே சக்சஸ் ஆகும்.
சரியா ஆகாது.
இல்லைன்னா சக்சஸே ஆகாது. ஒரு டீ போடணும்னா பால் காயணும்.
காயம்
சும்மா பால் வந்துச்சுன்னு ஊத்தி போட்டா டீ மாதிரி இருக்குமா?
இருக்குமா?
இருக்காது. அந்தந்த இதுக்கு அந்தந்த இது கரெக்டா பண்ணணும். மாவை வந்து பிணைஞ்சு ஒரு ஒன் ஹவர் ஊறணும். ஊ கண்டிப்பா வச்சு மாவு பினிஷிங் வரும்.
ஒரு மணி நேரம் ஊறணும் கிட்டத்தட்ட. முத உருட்டு உருட்டி வச்சுட்டு அப்புறம் வந்து நல்லா கையெல்லாம் கழுவிட்டு
நல்லா இழுத்து எந்த அளவுக்கு உங்களால மாவு எவ்வளவுக்கு எவ்வளவு இழுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அளவு பரோட்டா சாப்பிட்டா வரும். அதுதான்
மாஸ்டர் கிட்ட கிட்டத்தட்ட எக்ஸசைஸ் மாதிரி
அதுதான் ரகசியம். வேற ஒரு ரகசியம் கிடையாது. நீங்க இப்ப பரோட்டா வீச வேண்டாம், தட்ட வேண்டாம், சும்மா தூக்கி போட்டா கூட அந்த மாவை வந்து கரெக்டா எல்லா மாவும் ஒண்ணு போல வரணும்.
மழை மழைன்னு இருக்கணும்.
மழை மழைன்னு.
பாருங்க, முதல்ல இருந்ததுக்கு இப்ப மாவு அப்படியே மாறும்.
அதாவது மாலிஷ் பண்ணிட்டு இருக்காரு மாஸ்டர் வந்து அந்த மாவை அப்படியே மாலிஷ், மாலிஷ்னா அப்படியே பல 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 பலன்னு கொண்டு வந்துகிட்டு இருக்காரு.
ஒண்ணு போல அந்த மாவு எல்லாத்தையும் கூட்டி ஒரு இடத்துல அமைச்சு,
அதை வந்து சாதாரணமா வராது, இப்படி பிணைஞ்சிக்கிட்டே இருந்தாதான் அந்த மாவு நல்லா நமக்கு மாலிஷா புரோட்டாவோட ஒரு.
அதாவது எல்லாம் ஒண்ணு போல வரணும். இந்த திட்டு திட்டெல்லாம் ஒரு இடத்துல சேர்றப்ப மாவு வந்து கரெக்டான லெவல் வந்துடும்.
இப்ப நீங்க பிணைஞ்சிருக்கீங்கன்னா இது பூரி போடலாமா?
பூரிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைட்டா போட்டா போடலாம்.
இன்னும் கொஞ்சம் டைட்டா போடணும்.
ம், கொஞ்சம் டைட் வேணும். பூரி வந்து டைட்டா போட்டா தான் நம்ம தேய்க்கும் போது வந்து பூரி கிளியாது, கரெக்டான ஷேப் கிடைக்கும்.
தேய்க்கும் போது
இந்த இதுக்கு வந்து நம்ம பூரி போட்டோம்னா அங்கிட்டு நெளியும்.
அப்ப இதுக்கு முந்தின ஸ்டேஜ், இதுக்கு முந்தின ஸ்டேஜ் பூரி முடிச்சுட்டு
ஆமா, முந்தின ஸ்டேஜ் முடிச்சுட்டு அதான் மாவு உணராம இருக்கணும். உணர்ந்துருச்சு அப்படின்னா திட்டு திட்டு ஆயிரும். அந்த வீசுறப்ப அந்த போட்டா நல்லா இருக்கு.
பருக்கடிச்சிடும், பருக்கடிச்சிடும்.
ஆஹ் இப்ப நம்ம பிளேட் பேப்பரை வச்சு மூடி வைக்கிறது நல்லது. துணினா நம்ம இப்போ ரெண்டாவது அதை அழுக்காகும் இதாகும். பிளேட் பேப்பருங்கிறப்ப நம்ம அப்ப யூஸ் பண்ணிட்டு அதை அன்னன்னைக்கு அப்படியே தூர போட்டுறது. இது ஒரு நீட்டா போயிடும்.
ஒரு உருண்டை வந்து இன்னொரு கால் மணி நேரத்துல பிரிச்சு உருண்டை போட்டுருவீங்க.
ஆமா, காம நேரம் க- ஏன்னா இப்ப பிணைஞ்சு வச்சிருக்கோம். இதோட தன்மை அப்படியே நம்ம பிணைஞ்சு இருக்கு இல்லாம இறுக்கி வச்சிருக்கோம்.
பிரிக்க வச்சது
இப்ப காம நேரம் ஆனோடனே அந்த ப- காம நேரம் அந்த மாவு நெய்யும் அப்படியே அந்த ஒரு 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 இடத்துக்கு ஸ்டேஜுக்கு வரும்.
வரும், உருண்டை போடணும்.
வர்ற நேரத்துல நம்ம உருண்டை வரும். காம நேரம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம மாவோட தன்மையை பார்க்கலாம். நல்லா பல பல பலன்னு நல்லா முதல் இருந்ததோட இப்ப கொஞ்சம் வீதி நல்லா ஊறி வந்துருக்கும்.
அது மாவு வந்து நல்லா அந்த நல்லா அவ்வளவு தூரம் பிணைஞ்சதுன்னு பதியம்
ஆமா, அதாவது இப்படி கை வச்சு அப்படி இப்படி கை பதியணும். அந்த அளவுக்கு இருந்தா தான் ஆமா பொரோட்டா வீசுறதுக்கு இதுவும் பளிங்கு மாதிரி அதுவும் வரும். அதாவது பொரோட்டா போறத விட கல்லை மெயின்டைன் பண்றதுதான் வேலை. பொரோட்டா வீசுறது வைக்கிறது தான் ரெண்டாவது தான். கல்லை கரெக்டா நம்ம மெயின்டைன் கரெக்டான ஹீட்ல மெயின்டைன் பண்ணிட்டோம்னா எல்லாருமே மாஸ்டர். அந்த ஹீட்டு தான். இப்ப டீ மாஸ்டர் இருக்காருன்னா இந்த ஹீட்ல பாலை குறைக்கணும், இந்த ஹீட்ல கூட்டணுங்கிறது அவருக்கு தான் தெரியும்.
சரி,
நமக்கு எல்லாருக்கும் டீ போட தெரியும், அந்த ஹீட்டை மெயின்டைன் பண்றதுக்கு அவருக்கு தான் தெரியும்.
அதுதான் தெரியும்.
அந்த இதை இந்த இதை கத்துக்கிட்டோம்னா இது ஈஸியா வந்துடும். அதாவது பாத்தீங்கன்னா எடுக்கிறோம், அதாவது முதல்ல இப்படி வச்சிடுறோம்.
எடுக்கலாம்.
அதாவது நான் வந்து பாத்தீங்கன்னா கிலோவுக்கு வந்து இருபத்தஞ்சு உருண்டை எடுக்கிறேன்.
கிலோவுக்கு இருபத்தஞ்சு உருண்டை.
ஆமா, ஒவ்வொரு ஒரு சில கடையில நம்ம சின்ன கடையில முப்பது எடுப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் பெரிய கடையில இருபது எடுப்பாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதம் இருக்கணும்.
விலையை பொறுத்து
ஆமா, விலையை பொறுத்து. நம்ம கடையில வந்து இப்ப ரெண்டு போட்டா முப்பது ரூபா.
ரெண்டு புரோட்டா முப்பது ரூபா.
முப்பது ரூபா. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறது.
ஆ
இப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவுதான். இந்த இடத்துல அமுக்குறோம். இந்த பெருவிரலை வச்சுதான் உள்ள மாவை அமுக்கும் போது இந்த மாதிரி இதை வச்சு ஒரு அமுக்கு. இந்த மாதிரி உருண்டை நல்லா இந்த உருண்டை எப்படி இருக்கோ அதே மாதிரி இது வந்துருச்சுன்னா சக்சஸ்.
வரணும். கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட இழக்கல, அப்படியே எடுத்து வச்சது வச்ச மாதிரியே இருக்கணும். அப்படியே நெழு நெழுன்னு இறங்கிடக்கூடாது.
ஆஹ்
அதுதான் வந்து அந்த மாவோட பக்குவம்.
ஆமா, இப்படி இருந்தா தான் நம்ம அமுக்கும் போது அந்த இடம் ஒண்ணு போல வரும், வீசுறதுக்கு கரெக்டா இருக்கும்.
கரெக்டா
இந்த எப்படி தேய்ச்சாலும் அப்படி பூவா வரணும்.
வரணும்.
அப்படி அதாவது எனக்கு இதுல அனுபவம் இருக்கனால வருது, புதுசா பண்றவங்களுக்கு வராது.
அப்படி ஒரு அமுக்கி எடுக்கும் போது வருது, வராது.
கொஞ்சம் நம்ம இது பண்ணி எதுவுமே செய்ய வேண்டாம் தான், அவ்வளவுதான்.
மாவுக்கே தெரியாது வருமா வர நம்ம எங்க போறோம்னு மாவுக்கே தெரியாது. இந்த அளவுக்கு ஈஸியா எடுத்துடலாம். ஆஹ் இதே டைட்டா இருந்துச்சுன்னா நம்ம மாவை போட்டு கஷ்டப்படுத்தி இது பண்ணணும், மாவு அந்த அளவுக்கு வராது.
இப்ப என்னன்னா மாஸ்டர், நம்ம வந்து டீ கடை சொந்தங்கள் உறவுகளுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு பொருளை வந்து ஒரு கடையில எப்படி தயாரிக்கிறாங்க, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை எப்படி எல்லாம் தயாரிக்கிறாங்க, அந்த முறைகளை வந்து நம்ம இப்ப வந்து நம்ம வீடியோக்கள்ல நிறைய போட்டுட்டே இருக்கோம்.
தயாரி தயாரி
அந்த முறையில வந்து பிரம்மாண்டமா நிறைய சமைக்கிறாங்க. ஆனா அவங்களால வீட்டுல ப்ரிப்பேர் பண்ண முடியாது. இப்ப நம்ம அல்வா போய் அல்வா வீடியோ போட்டிருக்கோம், அதெல்லாம் நிறைய பெரிய பெரிய சட்டியில போட்டுதான் கிண்டணும்.
பேப்பர்
ஆனா அந்த அல்வா எப்படி தயார் பண்றாங்க அதை அவங்க தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி இன்னைக்கு நம்ம கடையில ஒரு புரோட்டான்னா எப்படி தயார் பண்ணுவாங்க, அதுல எவ்வளவு கஷ்டங்கள்லாம் இருக்கு.
தயார். கஷ்டங்களா?
ஆஹ் ஆஹ் இப்ப நம்ம போய் கடையில போய்
ஒரு பிரசவம் மாதிரி ஒரு பரோட்டா உருவாக்குறது வந்து ஒரு டெலிவரி ஆகி ஒரு குழந்தை பெத்து இருக்கிற மாதிரி அதை போட்டு அதை கரெக்டான பக்குவம் பிணைஞ்சு பரோட்டா நம்ம சொல்லிடுறோம்.
ஆஹ் கடையில போய் நம்ம டக்குன்னு மாஸ்டர் ரெண்டு புரோட்டா ரெண்டு செட் அப்படின்னு ஆஹ்
ஆனா அதை வந்து உருவாக்குறது வந்து ஒரு இதுதான். பிரசவமும் பரோட்டாவும் ஒண்ணு.
ஒண்ணு
போட்டு எடுத்து கஸ்டமர் ஒரு வாயில வச்சு நல்லா இருக்குன்னு சொல்றதுக்குள்ள ஒரு யுகமே நடக்கும் உள்ள.
ஆஹ் அந்த திருப்தி அப்படின்னு அவங்க சொல்றதுக்குள்ள நம்ம வந்து அந்த அளவுக்கு பாடுபட்டாதான் அதை கொடுக்க முடியும் திருப்தியா.
அவங்கள திருப்தி. ஆமா, நம்ம வந்து அவ்வளவு கஷ்டம் கஷ்டப்படணும். எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்த கட்டம் வந்து அதை நம்ம அதுக்கு ஊற வைக்கிறதுக்கான பக்குவம். இது அப்படி போட்டீங்கன்னா போட்டா ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டாது.
மாவு உருண்டைகள் வந்து ஒட்டாது.
ஆஹ் கீழே ஒட்டாது, இல்லைன்னா இருக்கிறப்ப ஒட்டிக்கும்.
எண்ணெய் எண்ணெயை தொட்டு எல்லா உருண்டைகளும் படுற மாதிரி.
ஆஹ் அதான் லேசா அதான் எடுக்கிறப்ப அது நமக்கு ஈஸியா வரணும். அதாவது அது உணராம இருக்கிறதுக்காண்டி அதை நம்ம மூடி வைக்கணும். நம்ம துணி போடுறப்ப அது உங்களுக்கு ஒரு மாதிரியா தெரியும்.
தெரியும்.
அது நம்ம துணி இவங்க எங்கெங்க யூஸ் பண்ணுவாங்க யூஸ் பண்ணுவாங்க. இதுனா நம்ம அன்னன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி தான். ஆமா. இப்ப வந்து கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்து பரோட்டாவை நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயை தொட்டு சரிங்களா? இது நல்லா அந்த லூஸ் இருந்துச்சுன்னா தேய்க்க தேய்க்க நல்லா அதான் அது வழுகி போகும். மீன் வழுகுன மாதிரி வழுகும். அவ்வளவுதான். ரெண்டு அப்படியே அவ்வளவுதான். அந்த கை எங்க பாரு அப்படி அவ்வளவுதான். அது அப்படியே துணி மடிக்கிற மாதிரி இப்படி ஒரு மடிப்பு மடிக்கும் போது கொஞ்சம் இழுத்து மடிக்கணும், அப்பதான் மடிப்பு கரெக்டாகும். அவ்வளவுதான். அப்படியே எண்ணெய் எண்ணெயை தொடுறோம், வைக்கிறோம், அப்படியே வலிக்காம தேய்க்கிறோம். அப்புறம் தான் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அப்படி அப்படி வித்த கூட காட்டலாம். அப்படி அப்படி வித்த அப்படி வித்த கூட காட்டலாம். அவ்வளவுதான் அவ்வளவுதான். நம்ம மடிக்கிறப்ப கொஞ்சம் இழுத்து மடிக்கணும், அப்பதான் அது கரெக்டா அந்த அந்த செவ்வக சேப்பு வரும்.
நம்ம வந்து நம்ம ஸ்டைலு தான். நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா அப்படியே அதுக்கே தெரியாது எப்படி வீசுறோம்ங்கிறது தெரியாத அளவுக்கு அப்படியே. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாடல் ரவுண்டு போடுவாங்க. இந்த ரவுண்டு போட்டா போடுறப்ப வந்து ஊறணும். இதுதான் நம்ம ஓரளவுக்கு போட்டோடனே ஓரளவுக்கு சாப்பிட்டா கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும். கரெக்டான சூடுல போட்டா போடணும்.
கல்லு சூடு இல்லாம ரொட்டி மாதிரி ஆயிரும்.
ஆஹ் போட்டா வந்து வெள்ளையா இருக்கும், வேகாது.
வேகாது
அதாவது நடுசுல வந்திருக்கும், முனி வேகாது.
வேகாது.
அப்ப பாக்குறப்ப ஒரு மாதிரி விரைச்ச மாதிரி இருக்கும். ஓரம் ஃபுல்லா வெள்ளையா இருக்கும், நடுசுல மட்டும் வெந்த மாதிரி இருக்கும். அதாவது ஹீட்டு ஃபுல்லா இருக்கணும். ஆமா, லேசா தான் ஒரு அமுக்கு அந்த அந்த சேப்பு வர்ற மாதிரி. இப்பதான் ஒண்ணு போல நான் உங்களுக்கு வேகும் போதே தெரியும், வேக்காடு வந்து ஒண்ணு போல இருக்கும்.
புரோட்டாவோட வந்து வேக்காடு வந்து எல்லாமே மாவு இல்லாம நல்லா ஒண்ணு போல வெந்திருந்தா தான் அந்த டேஸ்ட்டும் அந்த புரோட்டா வந்து பொழு பொழுன்னு நல்லா இருக்கும்.
ஆமா, நம்ம கடை கஸ்டமர் நிறைய இருக்கிறாங்க. நம்ம தம்பி தான் சின்ன வயசுல இருந்து நம்ம கடையில தான் சாப்பிடுறாப்புல, பிறந்ததுல இருந்து.
அப்புறம் காமிச்சு
தம்பி வாங்க, நம்ம கடையை பத்தி சொல்லுங்க வாங்க. நல்லா எண்ணெய் போட்டு தெரியுதா? அந்த அந்த வெந்ததுக்கான அந்த கல்லு ஹீட்டுக்கு வந்து அந்த கலர் கிடைக்குது.
கல்லு கடைக்கு
அந்த புஷ்ன்னு வருதா? அந்த ஹீட் இருந்தா தான் அந்த பூரி மாதிரி அந்த புஷ்ன்னு வரும். அந்த தன்மை வருதுன்னா ஹீட் அந்த பார்த்தீங்களா, அந்த அப்படி அதுதான் ஆஹ் அதான் அந்த ஹீட்டை வந்து கல்ல காட்டுறது.
அந்த அளவுக்கு சூடா இருக்கணும் கல்லு.
நம்ம தம்பியோட வளர்ச்சிக்கு நம்ம புரோட்டால ஒரு பங்கு இருக்கு. இத்தனை வருஷம் சாப்பிடுறாரு, அவருக்கு நெஞ்செரிச்சல் எதுவுமே இருந்ததில்லை.
எதுவுமே இல்லை.
இந்த பொட்டா வந்து ரெகுலரா எடுத்துக்கிட்டு இருக்காப்புல தம்பி.
தம்பி வந்து புரோட்டா எப்படி மெழுமழுன்னு இருக்கோ அதே மாதிரி தம்பி நல்லா மெழுமழுன்னு இருக்காரு.
தம்பி நம்ம கடை பொட்டா சாப்பிட்டு தம்பி எப்படி வளர்த்துருக்கான்னு பாருங்க. நம்ம கஸ்டமர் சின்ன பிள்ளைல இருந்து நம்ம கடையில தான் பொட்டா சாப்பிடுறாப்புல, நல்லா இருக்காரு, ஹெவியா இருக்காப்புல. போலீஸ் ட்ரைனிங் போறாரு. அதுக்கு நம்ம போல நம்ம கடை பொட்டா வந்து அவருக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. இப்போ கரெக்டா நம்ம வெந்திருக்கு. இப்ப பாருங்க, ஒண்ணு போல இருக்கும், தெரியுதா? அந்த ஓரங்கள் எல்லாமே ஒண்ணு போல, அந்த ஹீட்டு கரெக்டா இருந்தா தான் இந்த வேக்காடு எல்லாமே ஒண்ணு போல வரும். இல்ல அப்படின்னா இந்த ஓரம் மட்டும் இதா இருக்கும், அது வெந்த மாதிரியே தெரியும். ஆனா நம்ம ஹீட்லனா அங்க ஒரு மாதிரி ரப்பா ஒரு மாதிரி பரோட்டா இதாயிரும். எடுத்த உடனே அடிக்கவே கூடாது முதல்ல. ஏன்னா அந்த ஏறு ஃபுல்லா இறங்கணும். எடுத்தோடனே அடிச்சோம்னா எல்லாம் உடையும் பரோட்டா. இதை பாத்தீங்கன்னா போட்டா போடுவாங்க, பாதி பிஞ்சு நஞ்சு போயிடும். எடுத்து ஒரு முப்பது செகண்ட் அந்த ஹீட்டு கொஞ்சம் இறங்கும். இறங்கி இப்ப இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஓரளவுக்கு ஹீட் எல்லாம் இறங்கிருச்சு. இப்ப அடிக்கும் போது ஏதாவது உடஞ்சிருக்கா? இல்ல. இதே எடுத்தோடனே அடிச்சாங்கன்னா உடஞ்சிரும். அந்த ஹீட்டுக்கு அதுக்கும் அப்படியே இதாயிரும். மல்லிகைப்பூ மாதிரி வாயில வைக்கவா தலையில வைக்கவான்னு டவுட்டா இருக்கும். என்னோட மனைவி வந்து டெய்லி பரோட்டா தான் சாப்பிடுவா. அது நான் போட்டு கொடுக்குற பரோட்டாவை ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவா. இதே மனைவி என் காட்டி ஆமா, என்னோட மனைவி வந்து என்னோட என்னோட கடை பரோட்டாக்கு அடிமை.
ஆமா, நீங்க நாம எல்லாரும் அவங்களுக்கு அடிமை.
ரொம்ப அருமையா கருத்துக்கள்லாம் நல்லா சொல்றாரு மாஸ்டர்.
ஆமா, இப்போ வந்து நம்ம கடை போட்டா நீங்க ஏதாவது டேஸ்ட் பாக்குறீங்க. அண்ணனுக்கு போட்டா வச்சு ரெண்டு சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சால்னா.
புரோட்டாவுக்கு சட்னி எவ்வளவு சூப்பரா இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது, சூப்பரா இருக்கும்.
கொஞ்சம்
சட்னி வந்து லைட்டா அப்படி வச்சு சட்னியில வச்சு சாப்பிட்டோம்னா, தொட்டு சாப்பிட்டோம்னா புரோட்டாவுக்கு ரொம்ப அருமையா இருக்கும்.
போட்டா எவ்வளவு சாப்பிட்டு இருக்கு. வாங்க, எண்ணெய் வாங்க, எண்ணெய் வாங்க.
அதுவும் தேங்காய் சட்னி
சால்னா கொடு.
பாருங்க. நம்ம Tea Kadai Kitchen பார்க்கக்கூடிய நேயர்கள் எல்லாரும் பாருங்க, அந்த கடையில் நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான புரோட்டா எந்த அளவுக்கு அப்படி நைஸா பூ மாதிரி பிச்சு அப்படி போட்டு அவர் நல்லா சைவ குருமா தான் இன்னைக்கு எல்லாமே சைவம் தான். இந்த புரோட்டாவும் சைவம், இந்த குருமாவும் சைவம், இந்த சால்னா சைவ சால்னாவுக்கு தான் சாப்பிட போறோம். அப்படி நல்லா ஊற்றி
சொல்லு, எப்படி இருக்கு போட்டா?
நான் வந்து சின்ன வயசுல இருந்து இந்த கடையில தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் பதினெட்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. சூப்பரா இருக்குது. வந்து சாப்பிட்டு பாருங்க. வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன கடையாக இருந்தால் கூட அங்கே வர்ற கொஞ்சம் கஸ்டமர்களுக்கு கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி திருப்தியாக அதே நேரத்தில் குவாலிட்டியாகவும் புரோட்டா, தோசை, இட்லி இது எல்லாமே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இவ்வளவு பரபரப்பான நேரத்துலையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த புரோட்டா மாவு எப்படி ரெடி பண்ணணும், எப்படி வீசணும், எப்படி தட்டி எந்நேரம் வந்து கல்லில் போட்டு எவ்வளோ நேரம் கழித்து எடுக்கணும் அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. நிறைய இடங்களில் தொழில் ரகசியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை காரணம் காட்டி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர் அதையெல்லாம் தாண்டி இந்த ஒரு விஷயத்தை நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்தாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.